ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார் அவர் பிறந்த நாளையொட்டி அந்த தேசத்தில் இருந்த அறிஞர்கள் எல்லாம் அவரை புகழ்ந்து பாடல்களை பாடி குவித்தனர் ராஜா அவர்களை பாராட்டிவிட்டு கூறினார் அறிஞர் பெருமக்களே உங்கள் அறிவுத்திறமையைக் கண்டு வியந்து போகிறேன் ஆனாலும் இந்த அறிவு திறமையை என்னை புகழ்வதில் மட்டும் இருந்து வீணாகிவிடக் கூடாது எதிர்கால சந்ததியினருக்கு உங்கள் அறிவு மிகவும் பயன்பட வேண்டும் ஆகவே அதற்கு உங்கள் அறிவை பயன்படுத்த என்ன செய்யலாம் ஒரு சாமானிய மனிதனுக்கு கூட புரியும்படி உங்கள் அறிவின் மூலம் ஏதேனும் சொல்ல வேண்டும் அறிஞர்கள் கூடி தங்களுக்குள் விவாதித்து பின்னர் ராஜாவிடம் ஏற்கனவே முன்னால் இருந்த அறிஞர்கள் கூறியதை விட புதிதாக சொல்ல ஒன்றுமில்லை என்று கருத்து தெரிவித்தனர் மனம் மிக மகிழ்ந்த ராஜா அப்படியா அந்த அறிஞர்கள் கூறியதை எல்லாம் எளிய மொழியில் அப்படியே தொகுத்து காண்பியுங்கள் என்றார் அறிஞர்கள் மீண்டும் கூடினர் ஒருவாராக ஆராய்ந்து அனைத்து கருத்துக்களையும் தொகுத்தனர் ராஜாவே அணுகிய அறிஞர்கள் குழு பெருமிதத்துடன் அரச அனைத்தையும் தொகுத்து விட்டோம் இதோ பாருங்கள் என்று கூறி தொகுப்பை நூறு நூல்களாக ஆக்கி கொடுத்தனர் ராஜா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் இருந்த போதிலும் அவர் அறிஞர்களை நோக்கி உங்கள் திறமையை கண்டு வியக்கிறேன் என்றாலும் சாமானியமான ஒருவனை நோக்கி நூறு நூல்கள் படி என்றால் சுருக்கி கொண்டு வாருங்கள் என்றார் அறிஞர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு நூறு நூல்களின் சாரத்தை ஒரே நூலாக ஆக்கி ராஜாவிடம் சமர்ப்பித்தனர் மகிழ்ந்து போன ராஜா மீண்டும் அறிஞர்களை பாராட்டினார் ஆனால் அறிஞர் பெருமக்களே இந்த ஒரு நூலையும் கூட படிக்க முடியாதபடி ஏழை மக்கள் எத்தனையோ பேர் இருப்பார்கள் அல்லவா இதை இன்னும் சுருக்கி கொண்டு வாருங்கள் என்றார் அறிஞர்கள் ஓயாது விவாதித்து இறுதியாக ஒரு பக்கத்தில் அனைத்தையும் சுருக்கி கொண்டு வந்து ராஜாவிடம் சமர்ப்பித்தனர் அதை படித்துப் பார்த்த ராஜா ஆகா மிக மிக அற்புதம் என்றாலும் ஒரு சிறு குறை எனக்கு இருக்கிறது இந்த ஒரு பக்கமும் கூட சற்று அதிகமென்றே எனக்கு தோன்றுகிறது இதை ஒரே வரியில் சுருக்க வேண்டுமே உங்களால் முடியாதது ஒன்று உண்டா என்ன அறிஞர்கள் குழு தீவிரமாக விவாதித்தது இறுதியில் அறிஞர்கள் தங்கள் முடிவை ராஜாவிடம் ஒரு சிறிய ஓலை நறுக்கில் எழுதி தந்தனர் அதை படித்து பார்த்த ராஜா துள்ளி குதித்தார் இதை இதைத்தான்

அதாவது இந்த உலகத்தில் எதுவும் இலவசமாக கிடைக்காது அப்படி இலவசமாக கிடைத்தால் அது அது நிலைக்காது உங்கள் உற்சாகப்படுத்தும் ராஜாவின் மனக்கவலை ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார் அந்த ராஜாவுக்கு மிக பெரிய மனக்கவலை அதை யாரிடமும் சொல்ல முடியாமல் குழப்பத்தோடு உட்கார்ந்திருந்தார் அரசனின் முகத்தை கவனித்த மந்திரிக்கு அரசருக்கு ஏதோ பிரச்சனை என்று புரிந்துவிட்டது ஆனால் வற்புறுத்தி கேட்டால் அவர் தவறாக நினைத்துக் கொள்வாரோ என்று அச்சம் ஆகவே மந்திரி தந்திரம் செய்தார் அரசே நீங்கள் வேட்டைக்கு போய் நீண்ட நாட்களாகிவிட்டதல்லவா என்றார் ஆமாம் என்றார் அரசர் ஆனால் இப்போது நான் வேட்டையாடும் மனநிலையில் இல்லை என்றார் மனம் சரியில்லாத போதுதான் இது மாதிரி உற்சாக விளையாட்டுகளில் ஈடுபட வேண்டும் அரசே என்றார் மந்திரி புறப்படுங்கள் போகிற வழியில்தானே உங்களுடைய குருநாதரின் போய் அவரையும் தரிசித்துவிட்டு போகலாம் என்றார் மந்திரி குரு என்றவுடன் அரசன் முகத்தில் புதிய நம்பிக்கை பிறந்தது பேட்டைக்காக இல்லாவிட்டாலும் அவரை சந்தித்தால் தன்னுடைய குழப்பத்துக்கு ஒரு தெளிவு பிறக்கும் என்று நினைத்தார் அரசர் அரசரின் குருநாதர் ஒரு ஜென் துறவி ஊருக்கு வெளியே ஆசிரமம் அமைத்து தங்கியிருந்தார் அவரும் அவருடைய சீடர்களும் அரசரை அன்போடு வரவேற்று உபசரித்தார்கள் இந்த கலோபரம் எல்லாம் முடிந்த பிறகு அரசர் தன் குருநாதரை தனியே சந்தித்தார் தனது குழப்பங்களை விவரித்தார் அவற்றை சரி செய்வது எப்படி என்று தான் யோசித்து வைத்திருந்த தீர்வுகளை சொன்னார் குருநாதர் அரசர் எல்லாம் மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தார் கடைசியாக அரசர் கேட்டார் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் குருவே அவர் எதுவும் பதில் பேசவில்லை சில நிமிடங்களுக்கு பிறகு நீ புறப்படலாம் என்றார் அரசர் முகத்தில் கோபமோ ஏமாற்றமோ இல்லை உற்சாகமாக சென்று தன் குதிரையில் ஏறிக்கொண்டார் மகிழ்ச்சியுடன் நான்கு கால் பாய்ச்சலில் காட்டை நோக்கி பயணமானார் இதை பார்த்த மந்திரி குருநாதரிடம் ஓடினார் அரசருடைய குழப்பத்தை எப்படி தீர்த்து வைத்தீர்கள் குருவே என்று ஆர்வத்துடன் கேட்டார் உன் அரசர் மிகவும் புத்தி அவரே தன் பிரச்சனைகளை தீர்த்து கொண்டார் என்றார் சென் குரு நான் செய்யாததெல்லாம் அவன் தன்னுடைய குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் சொல்ல சொல்ல பொறுமையாக காது கொடுத்து கேட்டேன் சாய்ந்து கொடுத்தேன் அவ்வளவுதான் என்றார் மிக இயல்பாக நீதி ஒருவர் குழப்பத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நம் யோசனை அறிவுரை சொல்ல தேவையும் இல்லை அவர்கள் சொல்வதை பொறுமையுடன் காது கொடுத்து கேட்டாலே போதும் இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி நண்பர்களே